Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு அவங்க கரெக்டாக கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டிப்பு பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமுட்டை வெடிக்கிறத பற்றி தான். அதாவது இப்போது ஒரு ஒரு பெண்ணும் மாதவிடாய் சுழற்சியில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் கருத்தரிக்க முடியும். அந்த ஒரு நாள் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு கருமுட்டை வெடிக்கிற அந்த நாள் தான். என்றைக்கு வந்து அவங்களுக்கு கருமுட்டை வெடிக்குதோ அப்போ தான் வந்து அவங்க சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களால கருத்தரிக்கவே முடியும். மற்ற எல்லா நாளுமே வந்து கருத்தரிக்க முடியாது. ஸோ அப்போ அந்த கருமுட்டை வெடிக்கிறப்ப ஒரு விதமான வலி வந்து பெண்களுக்கு ஏற்படும். அந்த வலி வந்து அவங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த டைமில் ஓவுலேஷன் நடக்குது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறாங்க, அந்த ஓவுலேஷன் வலி வந்து எப்படி இருக்கும், அதாவது அந்த கருமுட்டை வெடிச்சதுக்கப்புறமா இருக்கக்கூடிய அந்த பெயின் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நமக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் பெயினாக இருக்காது. இது வந்து ரொம்ப ரொம்ப டல் பெயின் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி அவங்க வந்து கை வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த பாயிண்ட்டு தான் சரியான பாயிண்ட்டு. அந்த இடத்துல ஒரு விதமான டல் பெயின், அதுவும் கண்டினியூஸாக இருக்காது, விட்டு விட்டு வரும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு 1 மணி நேரம் இருக்கும், 2 மணி நேரம் இருக்கும், இல்லைனா இன்னும் சில பேருக்கு ஒரு நாள், அதுவே ஜாஸ்தி தான். மற்றபடி அப்படி வந்துட்டு போயிடும். ஆனால் வந்து அதோடு சேர்த்து உங்களுக்கு வந்து கீழே வந்து பெண் உறுப்பில் வெட்டாகிக்கிட்டே இருக்கும். அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அந்த டைமில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு லைட் பெயின், அடி வயிற்றுல டல் பெயின் வந்து இருக்கும். அதுலேயும் எந்த சைடு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பெண்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமுமே ஒரு ஒரு பக்கமே கருமுட்டை வெடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு இந்த மந்த் வந்து ரைட் சைடு, அதாவது வலது பக்கம் வந்து கருமுட்டை வெடிக்குது அப்படின்னா, அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கம், அதாவது லெஃப்ட் சைடு வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆல்டர்னேட்டிவாக மாற்றி மாற்றி தான் வெடிக்கும். ரொம்ப ரேராக சில பேருக்கு தான் ஒரே சைட்லேயே வந்து கருமுட்டை வெடித்து வெளியில் வந்துட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு இந்த மாதம் வந்து வலது பக்கம் கருமுட்டை வெடிக்குது அப்படின்னா அந்த அடி வயிற்றோடு சேர்த்து லெஃப்ட் சைடில் வந்து சுருக்கு சுருக்குன்னு லைட் பெயின் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் உங்களுக்கு வந்து இடது பக்கம் கருமுட்டை வெடிக்குது அப்படிங்கிறது. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது கூட சேர்த்து எக் ஒயிட் மியூக்கஸ், அதாவது அந்த ஒயிட் டிஸ்சார்ஜும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப வெட்டாகிற மாதிரி, எப்போ பார்த்தாலுமே ஒரு மாதிரி வழவழப்பு தன்மை இருக்கிற மாதிரி, நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த இடத்துல ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், வழவழப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் வச்சு நீங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிடலாம்.
இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ஓவுலேஷன் பெயின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.